சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் வசதியே இல்லை, எப்பொழுதுமே எனக்கு கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் நானாக ஏதாவது முயற்சி செய்வோம் என்று செய்தாலும் அதில் எல்லா விஷயத்திலும் நஷ்டங்கள் ஏற்படுகிறது. சந்தோஷம் எனக்கு வேண்டும், அதுபோல் நான் செய்யும் விஷயத்திலும் எனக்கு லாபம் தேவை என்று நீ நினைக்கின்றாய். போராடுகிறோம், ஆனால் எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே மிச்சமாக இருக்கிறது என்று கவலைப்படாதே. கஷ்டங்களானது நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் உன்னுடைய உழைப்புக்கு தகுந்த பணம் நிச்சயம் கிடைக்கும். எப்பொழுது எதுவும் இல்லாமல் நீ இருக்கிறாய், ஆனால் நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக இருக்கலாம், இல்லை நாளை மறுநாளாக கூட இருக்கலாம். நிச்சயமாக நீ உழைப்பதற்கான அனைத்து விஷயமும் உனக்கு கிடைக்கும். நேற்று நடந்ததை மறந்துவிடு, இன்று நடப்பதில் கவனத்தை மட்டும் செலுத்து. நாளை நடப்பது நன்றாகத்தான் இருக்கும். குறைகிறதா? பழைய விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தால் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கினாலும் அது மிகப்பெரிய நஷ்டத்தை தான் உருவாக்கும். போனது போகட்டும். இனி நீ செய்ய விஷயம் செய்ய வேண்டிய விஷயம் ஒவ்வொன்றையும் நிதானமாக, அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தரும். நிலையானது என்று ஒன்றுமில்லை, எல்லாமே நிலையில்லாததான். சந்தோஷம், கண்ணீர், உறவுகள் இப்படி எல்லாமே மாறி மாறி வரும். அது அனைத்தையும் பழகி கொள்ள வேண்டும். நீ இப்பொழுது எல்லாம் இல்லாமல் இருக்கின்றாய், ஆனால் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்க்கும் பொறுப்பு இந்த சாயப்பாவிடம் இருக்கிறது. இந்த சாயப்பாவாகிய நான் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயத்தையும் சேர்ப்பேன். உன் கண்ணீரை துடைப்பேன். உன்னை நான் அமோகமாக வாழவும் வைப்பேன். நான் சொல்வதை நம்ப முடியவில்லை, நம்பிப்பார். அனைத்தையுமே உனக்கு கண் நேராகவே தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் இந்த சாய் இருக்கின்றேன். எல்லா இடத்திலும் நான் உனக்கு அப்பாவாக இருந்து செய்யும் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய கடமையிலிருந்து நான் ஒரு நாளும் பின்வாங்கவில்லை. நீயும் என்னை மறந்து விடாதே. எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. செய்வேன், நிச்சயமாக அனைத்தையுமே செய்து கொண்டே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பிரகாசங்கள் வரும். நிச்சயமாக உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அந்த ஆசைகளானது நடக்க ஆரம்பிக்கும். உனக்கு வேதனையா தேவையானதை நிச்சயம் வந்து தருவேன். தைரியமாக மட்டும் உனக்கு தைரியமாக மட்டும் இரு. உனக்கு என்ன வேண்டுமோ அது உன்னிடம் கிடைக்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.